நாடாளுமன்ற மக்களவை மற்றும் சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் போட்டியிடும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர்கள் மாநிலம் முழுவதும் பொதுமக்களின் பேராதரவுடன் பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு ஆதரவு கோரி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். திருச்சி நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திருமதி சாருபாலா தொண்டைமான் கந்தர்வக்கோட்டை சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட அன்னவாசல் பகுதியில் வாக்கு சேகரித்தார். மேலும் நார்த்தாமலை, அம்மா சத்திரம், சத்தியமங்கலம், உடையாண்டிப்பட்டி, வெள்ளனூர், பூங்குடி, துடையூர் பகுதிகளில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார். கந்தர்வக்கோட்டை ஒன்றிய கழக செயலாளர் செங்கொடியான், அன்னவாசல் ஒன்றிய செயலாளர் திரு வெள்ளைசாமி, குன்னாண்டார் கோயில் ஒன்றிய செயலாளர் திரு கார்த்திக் பிரபாகரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு வாத்துனா ஆனந்த் திருச்சுழி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாகைக்குளம், கள்ளக்காரி, பூலாங்கால், செங்குளம், கீழப்பரளர்ச்சி, மேலையூர், கே செட்டிக்குளம் உள்ளிட்ட கிராமங்களில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாக சென்று பொதுமக்களிடம் பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். பெண்கள் ஆரத்தி எடுத்து வெற்றி திலகமிட்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதைத் தொடர்ந்து செட்டிக்குளத்தில் விவசாய பணிகளில் ஈடுபட்டிருந்த பெண்களிடம் வாக்கு சேகரித்தார். அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் திரு கே கே சிவசாமி, நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் திரு ஜெயராஜா, திருச்சுழி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மணிமுருகன், மாவட்ட கழக பொருளாளர் திரு சந்திரசேகரன் உட்பட ஏராளமான கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உடனிருந்தனர். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு இ லட்சுமணன் சுங்கான்கடை, கட்டிமான்கோடு உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் பரிசு பெட்டக சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். செல்லும் இடமெல்லாம் கிராம மக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு கே டி பச்சைமால் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர். ஆலூரில் வாகன பிரச்சாரத்தின் போது பறக்கும் படையினர் சோதனை என்ற பெயரில் பிரச்சாரத்தை முடக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு பி பழனியப்பன், பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு டி கே ராஜேந்திரன் ஆகியோர் தருமபுரி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கோணங்கி, நாயக்கனஹள்ளி, மாரவாடி, நத்தம் காலனி, நாயக்கன் கொட்டாய், கிருஷ்ணாபுரம், புழுதிக்கரை உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். சென்ற இடமெல்லாம் வேட்பாளர்களுக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்தும் பொதுமக்கள் பட்டாசு வெடித்தும் வரவேற்றனர். தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் திரு ஆர் பாலு, தருமபுரி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு பாஸ்கரன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திருமதி ஜெயந்தி பத்மநாபன் தொகுதிக்கு உட்பட்ட பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம், பிச்சனூர், புதுப்பேட்டை, சுண்ணாம்புப்பேட்டை உட்பட பல்வேறு பகுதிகளில் பரிசு பெட்டக சின்னத்திற்கு ஆதரவாக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார்.